கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி இரட்டிப்பாக்கப்பட்டுள்ளதாக பாம்பன் பால திறப்பு விழாவில் பிரதமர் மோடி பேச்சு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக கேரள மாநில முன்னாள் அமைச்சர் எம் ஏ பேபி தேர்வு. உதகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதினைந்தாயிரம் பேருக்கு நூற்றி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். தமிழகத்தில் வரும் பதினைந்தாம் தேதி தொடங்குகிறது மீன்பிடி தடைக்காலம். அறுபத்தி ஓரு நாட்கள் நடைமுறையில் இருக்கும் என தகவல். தமிழகத்தில் பரவலாக பெய்யும் கோடைமழை காரணமாக அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நடைமுறைக்கு வர வாய்ப்பில்லை. நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் துரைமுருகன் பதில். மே பதினைந்தாம் தேதிக்குள் கடைகள், நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் தமிழ் கட்டாயம். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் ஆணை. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே வடுவூர் கோதண்டராமசாமி கோவிலில் ராம நவமி பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். இயற்கை வேளாண் அறிவியலாளர் நம்மாழ்வாரின் எண்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா. திருவுருவப் படத்திற்கு நாகை மாவட்ட விவசாயிகள் மரியாதை. அதிபர் ட்ரம்ப் கூடுதல் வரி விதித்ததால் அமெரிக்காவுக்கு மகிழுந்து ஏற்றுமதியை நிறுத்தியது பிரிட்டனின் ஜாக்குவார் லேண்ட் ரோவர் நிறுவனம்.